தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில வினாக்களும் அதற்கான விடைகளையும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். முதலாவது கேள்வி, வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு யாருக்கு முதல் முதல் தரிசனமானார்? ஏ மார்த்தாளுக்கு, பி மகதலேனா மரியாளுக்கு, சி அன்னாளுக்கு, டி எலிசபெத்துக்கு. இதற்கு சரியான விடை பி மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். இரண்டாவது கேள்வி, இயேசுவை சிலுவையில் அறைந்தபொழுது எத்தனை மணி வேளையாயிருந்தது? ஏ ஆறாம் மணி வேளை, பி மூன்றாம் மணி வேளை, சி ஒன்பதாம் மணி வேளை, டி முதலாம் மணி வேளை. இதற்கு சரியான விடை பி மூன்றாம் மணி வேளையாயிருந்தது. இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். அவரை சிலுவையில் அறைந்தபோது மூன்றாம் மணி வேளையாயிருந்தது. மூன்றாவது கேள்வி, சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தவர்களை யார் அதட்டினார்கள்? ஏ சீஷர்கள் அதட்டினார்கள், பி சகோதரர்கள் அதட்டினார்கள், சி பரிசேயர் அதட்டினார்கள், டி சதுசேயர் அதட்டினார்கள். இதற்கு சரியான விடை ஏ சீஷர்கள் அதட்டினார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் மார்க் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அப்பொழுது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீஷர்கள் அதட்டினார்கள். நான்காவது கேள்வி, நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை என்ன செய்கிறார்? ஏ சோதிக்கிறார், பி வாதிக்கிறார், சி கண்காணிக்கிறார், டி வாஞ்சிக்கிறார். இதற்கு சரியான விடை ஏ சோதிக்கிறார். இந்த விடைக்கான ஆதார வசனம் உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். ஐந்தாவது கேள்வி, அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்று யாரிடம் சொன்னார்? ஏ பேதுருவிடம் சொன்னார், பி யோவானிடம் சொன்னார், சி பிலிப்புவிடம் சொன்னார், டி யூதாஸ் காரியோத்திடம் சொன்னார்.
இதற்கு சரியான விடை டி யூதாஸ் காரியோத்திடம் சொன்னார். இந்த விடைக்கான ஆதார வசனம் யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அந்த துணிக்கையை அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார். ஆறாவது கேள்வி, மோசேயின் தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு எத்தனை மாதம் ஒளித்து வைத்தார்கள்? ஏ நான்கு மாதம், பி ஆறு மாதம், சி பத்து மாதம், டி மூன்று மாதம். இதற்கு சரியான விடை டி மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். ஏழாவது கேள்வி, உண்மையுள்ள மனுஷன் எதை பரிபூரணமாக பெறுவான்? ஏ உயர்வுகளை பெறுவான், பி நன்மைகளை பெறுவான், சி ஆசீர்வாதங்களை பெறுவான், டி செல்வங்களை பெறுவான். இதற்கு சரியான விடை சி ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த விடைக்கான ஆதார வசனம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். எட்டாவது கேள்வி, ஐந்து தாலந்தை வாங்கினவன் வேறு எத்தனை தாலந்தை சம்பாதித்தான்? ஏ பத்து தாலந்தை, பி நான்கு தாலந்தை, சி ஐந்து தாலந்தை, டி இரண்டு தாலந்தை சம்பாதித்தான். இதற்கு சரியான விடை சி ஐந்து தாலந்தை சம்பாதித்தான். இந்த விடைக்கான ஆதார வசனம் மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அப்பொழுது ஐந்து தாலந்தை வாங்கினவன் வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, ஐந்து தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். God bless you.